இப்படி பெரியார பத்தி பேச மாட்டேன் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு மொத்தமா போட்டு உடைச்சிட்டீங்களேயா. இப்படி வந்து annamalai அவர்களை பார்த்து கேக்குற மாதிரிதான் அவர் கொடுத்த Press Meet வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இத பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப தமிழக அரசியல்ல மிகப்பெரிய பேசு பொருளா இருக்க விஷயம் என்ன அப்படின்னா பெரியார் சம்பந்தப்பட்ட விவகாரம் தாங்க. சீமான் அவர்கள் வந்து பெரியார பத்தி ஒரு சில விமர்சனங்களை வந்து முன் வச்சாரு. இத பத்தி எல்லாருமே வந்து விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி சீமான் அவர்கள் பெரியார பத்தி இந்த மாதிரி பேசலாம், என்னதான் இருந்தாலும் இவர் பேசுனது தப்பு இல்லையா அப்படின்னு நிறைய பேர் இந்த மாதிரி விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனா இந்த விஷயத்துல annamalai அவர்கள் என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, சீமான் பேசுனது 100% கரெக்ட், ஆனா அவர் இத பொது வழியில தான் வந்து பேசியிருக்க கூடாதுன்னு சீமான் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி annamalai அவர்கள் வந்து பேசிட்டாரு. இப்ப இது சம்பந்தமா அவர்கிட்ட ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்து கேட்டாங்க. இதுக்கு annamalai அவர்கள் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்க வந்து பெரியார் பேசுனதெல்லாம் பொது இடத்துல வந்து சொல்ல முடியாதுப்பா, அவ்வளோ கொச்சையா நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்காரு. இதெல்லாம் வந்து இவ்வளோ அசிங்கமான விஷயத்துல நான் வந்து சொல்ல முடியாது. ஏன்னா நாங்க வந்து அதை மறந்துட்டு நாங்க இப்போ உள்ள அரசியல் என்னவோ, இப்ப நிகழ்காலத்துக்கு தகுந்தாப்புல என்ன அரசியல் பண்ணணுமோ அதை தான் வந்து நாங்க பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா பெரியார் வந்து அவ்வளோ மோசமான விஷயங்கள் வந்து பண்ணிருக்காரு. இதை நான் மட்டும் வந்து சொல்லல, இன்னைக்கு பெரியார தூக்கி பிடிச்சு பேசிட்டு இருக்க திமுகவே அன்னைக்கு வந்து பெரியார் விமர்சனம் பண்ணிருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். நீங்களே பாருங்க, ஆதாரத்தோட நான் ப்ரூவ் பண்றேன் அப்படின்னு 1962ல வெளிவந்த முரசொலி பத்திரிகையை வந்து எடுத்து காமிச்சிருக்காருங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில கார்ட்டூன் இமேஜஸ் வந்து போட்டு பெரியார ரொம்ப மோசமா வந்து விமர்சனம் பண்ணிருக்காங்க. இததான் வந்து annamalai அவர்கள் காட்டி, பாத்தீங்களா எவ்வளவு மோசமா வந்து விமர்சனம் பண்ணிருக்காங்க பாத்தீங்களா, இன்னைக்கு சீமான் அவர்கள் பெரியார பத்தி விமர்சனம் பண்ணதை விட இவங்களோட விமர்சனம் எந்த அளவுக்கு மோசமா இருக்குன்னு பாருங்க. இவங்க பல வருஷத்துக்கு முன்னாடியே பெரியார பத்தி இவ்வளவு மோசமான கருத்துக்களை வந்து முன் வச்சிருக்காங்க. ஆனா இன்னைக்கு பாருங்க, பெரியார் தான் முக்கியம், பெரியார பத்தி யாரும் பேசிடக்கூடாதுன்னு இப்படியே மாத்தி பேசுறாங்க பாருங்க. ஆனா நாங்க பெரியார பத்தி எதுவுமே பேச மாட்டோம்ப்பா, நாங்க வந்து பெரியார் சொன்ன விஷயங்களை பேசவே மாட்டோம் அப்படின்னு இது மாதிரி annamalai அவர்கள் வந்து சொல்லியிருக்காருங்க. இப்ப இதை வந்து பார்த்துட்டு தான் அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் என்ன கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, என்னங்க நீங்க பேச மாட்டீங்க பேச மாட்டீங்கன்னு சொல்லி கடைசியில இப்படி மொத்தமா போட்டு உடைச்சிட்டீங்களேப்பா, அடிக்கிற பால் எல்லாம் சிக்ஸ் அடிக்கிற மாதிரி கரெக்டா இந்த விஷயத்துல எந்த விஷயத்த வந்து எடுத்து சொல்லணுமோ திமுக விஷயத்த வந்து எடுத்து சொல்லி இப்படி சூப்பரா ஆடிட்டீங்களேப்பான்னு annamalai அவர்களை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இது மட்டும் இல்லாம துரைமுருகன் அவர்கள் வந்து பெரியார பத்தி யாரெல்லாம் விமர்சனம் பண்றாங்களோ அவங்களோட பிறப்பே வந்து எனக்கு சந்தேகமா தான் வந்திருக்குன்னு இது மாதிரி ஒரு விமர்சனத்தை வந்து வச்சிருந்தாரு. இது சம்பந்தமாவும் annamalai அவர்கள் கிட்ட கேள்வி வந்து எழுப்பியிருக்காங்க. இதுக்கு இவர் கொஞ்சம் கூட யோசிக்காம என்ன பதில் சொல்லிட்டாரு அப்படின்னா, என்னோட பிறப்பெல்லாம் சந்தேகப்படுற பிறப்பு கிடையாது, நான் வந்து ஒரு விவசாய குடும்பத்துல பிறந்திருக்கேன், நல்ல குடும்பத்துலதான் வந்து பிறந்திருக்கேன், நல்ல பிறப்புலதான் வந்து பிறந்திருக்கேன், நான் ஒன்னும் பக்கம் 21 மாதிரி பிறப்புல எல்லாம் வந்து பிறக்கல அப்படின்னு இது மாதிரி இன்னொரு பாலையும் சிக்ஸ் அடிச்சு விட்டாருங்க.
இவர் எதுக்கு பக்கம் 21 அப்படின்றத மென்ஷன் பண்ணார் அப்படின்னு வந்து தெரியும். ஏன்னா பக்கம் 21ல பெரியார் வந்து பாத்தீங்கன்னா திமுகவை ரொம்ப கொச்சியா, ரொம்ப ரொம்ப கொச்சியா வந்து விமர்சனம் பண்ணிருப்பாங்க. இதனாலதான் அந்த ஒரு விஷயத்தை எடுத்து நான் அது மாதிரிலாம் வந்து பிறக்கலப்பா, என்னோட பிறப்பு நல்ல பிறப்பு தான் அப்படின்னு இது மாதிரி துரைமுருகன் அவர்களோட கண்டனத்துக்கு விமர்சனம் பண்ற மாதிரி annamalai அவர்கள் பதிலடி வந்து கொடுத்திருக்காரு. இப்ப இத வந்து பார்த்துட்டுதான் என்னையா மனுஷன் இவரு, யார் எந்த விமர்சனம் வச்சாலும் அதை அவங்களுக்கே திருப்பி விட்டுட்டு இந்தா வச்சுக்கோங்க வச்சுக்கோங்கன்னு சொல்லி எல்லாத்தையுமே திருப்பி அடிச்சிடுறாரேப்பா. உண்மையிலே annamalai அவர்கள் வேற லெவல் தான் அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இதெல்லாம் விட அவர் கடைசியில சொன்ன விஷயம் தாங்க பயங்கர ஆச்சரியமே. என்ன அப்படின்னா, இப்ப அஜித் அவர்களோட டீம் வந்து கார் ரேசிங்ல தேர்ட் பிளேஸ் பிடிச்சிருந்தாங்க பாத்தீங்களா? இது சம்பந்தமா அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, அஜித் அவர்கள் வந்து அவரோட ட்ரெஸ்ல தமிழ்நாடு லோகோ வந்து போட்டிருந்தாரு, இதுக்கு உண்மையிலே நன்றி தெரிவிச்சுக்கிறோம் அப்படின்னு இது மாதிரி நன்றி சொல்லியிருந்தாங்க. இப்ப இது சம்பந்தமா திராவிட மாடல் லோகோ வந்து அஜித் யூஸ் பண்ணிருக்காராமே, இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இதுக்குதான் annamalai அவர்கள் சிரிச்சுக்கிட்டே என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, அஜித் அவர்கள் வந்து துபாயில ரேசிங் அப்ப டாய்லெட் யூஸ் பண்ணா கூட இது வந்து திராவிட மாடல் அரசுனாலதான்ப்பா அஜித் டாய்லெட் யூஸ் பண்ணிருக்காரு, இல்லைன்னா யூஸ் பண்ணிருக்கவே முடியாதுன்னு இப்படி உருட்டினாலும் உருட்டுவாங்க. எப்படிங்க இவங்கனால மனசாட்சி எல்லாம் இப்படி உருட்ட முடியுது? அஜித் அவர்கள் என்ன உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மாதிரி அப்பா பேரை சொல்லியா வந்தாரு? அவர் எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு எந்த விதமான பின்புலமும் இல்லாம எவ்வளவு தூரம் வாழ்க்கையில முன்னேறி இவ்வளோ பெரிய சாதனை வந்து பிடிச்சிருக்காரு. ஆனா அவரோட சாதனையில இவங்க கிரெடிட் எடுத்துக்கணும்னு நினைக்கிறாங்க பாத்தீங்களா? இதையெல்லாம் வந்து பார்க்கும்போதுதான் எனக்கு காரி துப்பணும்னு தோணுது. இப்ப மைக் இருக்கு, இல்லைன்னா நான் காரி துப்பிடுவேன், நான் வெளியே போய் காரி துப்பிக்கிறேன் அப்படின்னு இது மாதிரி கேஷுவலா வந்து பேசியிருக்காருங்க. இப்ப இதெல்லாம் வந்து பார்த்துட்டு தான் annamalai அவர்கள் ஒரே ஒரு பிரஸ் மீட்டை கொடுத்து இப்படி மொத்தத்தையும் முடிச்சு விட்டாரேப்பான்னு நிறைய பேரு annamalai அவர்களை பார்த்து கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு பிரஸ் மீட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.